இந்த இடத்தில் உள்ள சாலைகளின் அமைப்பை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வெளிநாடு ஒரு வெளிநாடு போல காட்சியளிக்கிறது. மிக ஒரு அற்புதமான ஒரு இடம். நிறைய தமிழ் சினிமாக்கள் இந்த இடத்தில் எடுக்கப்பட்டுள்ளது, ஷூட்டிங் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த இடத்தை தான் நம்ம உள்ள போய் நம்ம பார்க்க போறோம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், அதுபோல ஹிந்தி திரைப்படங்கள் நிறைய, அதாவது எண்ணற்ற திரைப்படங்கள் எடுக்கப்பட்ட ஒரு இடம் இது. நம்ம போகிற இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். கொஞ்சம் just a minute, please wait and stay tuned. அட, இந்த இடத்த தான் சொல்கிறீங்களா? நாங்கள் நிறைய வீடியோஸில் அதை பார்த்துருக்கேங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது சரிதான். இருந்தாலும் கூட நீங்கள் எந்த வீடியோவிலும் காண கிடைக்காத ஒரு தகவல்களை எல்லாம் நாம் இங்கு பெறப்போகின்றோம். இது ஒரு கோட்டை. இந்த கோட்டைக்குள் நடந்த கசமுசாக்கள் என்ன, இந்த கோட்டையினுடைய சரித்திரம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் ப்ளீஸ் ஸ்டே டியூன்ட், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது சுமார் ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி அறுநூத்தி இருபதில் தஞ்சை மன்னர் ரகுநாத நாயக்கரின் அனுமதி பெற்று டென்மார்க் படை தளபதி ஓ கிட்டி என்பவர் இந்த கோட்டையை கட்டினார் என்று கூறப்படுகிறது. அந்த கோட்டையின் உள்ளே தான் நாம் செல்ல போகின்றோம். இந்த கோட்டையில் உள்ள சங்கதிகள் என்ன, இதனுடைய வெளிவராத செய்திகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோட்டையினுடைய பெயர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அனைவரும் அறிந்த டேனிஷ் கோட்டை, ட்ரங்குபார் அப்படிங்கிறது ஆங்கில பெயர், தரங்கம்பாடி என்பது தமிழ் பெயர். இது எங்கே இருக்கிறது என்றால் கிழக்கு கடற்கரையில் அமைந்த துறைமுக பட்டினமாகிய தரங்கம்பாடியின் அதனுடைய பழைய பேரை பாருங்க, சடங்கம்பாடியம். அதாவது தடங் தரங்கம்பாடியினுடைய பழைய பெயர் சடங்கம்பாடி ஆகும். அந்த கோட்டையில் போயிட்டு நம்ம உள்ள நுழைய போகிறப்ப நம்ம உள்ளே எப்படி போகிறது அப்படிங்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் அந்த வாயில். இந்த வாயிலின் வழியே உள்ளே செல்ல போகின்றோம். அந்த கோட்டையில் உள்ள சில ரகசிய அறைகள், அங்கு என்னென்ன நடந்தன, என்னென்ன கிடங்குகளில் என்னென்ன பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? கொஞ்சம் என்னோட இந்த கோட்டைக்கு உள்ளே வாருங்கள். நேயர்களே, நம்ம வந்து கோட்டையினுடைய உள்ளே வந்திருக்கின்றோம். ஆமாம், மிக ஒரு அற்புதமான கோட்டை. நிறைய கிடங்குகள் உள்ளன. அதுமாதிரி மியூசியம்லாம் இருக்குதான். அதுமாதிரி ரகசிய அறைகள் எல்லாம் இருந்தன. அந்த காலத்தில் கொத்தடிமைகளை வைத்துத்தான் இந்த கோட்டையை கட்டினார்கள் என்கின்றார்கள். அதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். இதான் ஒரு topest place of the fort, Danish ஃபோர்ட்னுடைய toppest place இது. இரண்டு நிலைகளை கொண்டது அப்படிங்கிறாங்க. ரெண்டு ஃப்ளோர். அது என்னென்ன ஃப்ளோர் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம ஆர்ப்பரிக்கும் வங்கக்கடலுக்கு அருகாமையில் அமைந்திருப்பது இந்த கோட்டை என்பது ஒரு மிக சிறப்பிற்குரிய செய்தி இது. ஏன்னா அந்த காலத்தில் இந்த கோட்டைகளை எல்லாம் கட்டும் பொழுது என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேய், அதனுடைய ஷோர், அது ஓஷனுடைய ஷோர் அப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வெளி மாநில, அதாவது வெளிநாடுகளுக்குள்ள வாணிப தொடர்பெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்டிமிஸ்டிக், ஒரு தொலைநோக்கு சிந்தனையுடன் கட்டப்பட்டிருக்கிறது இந்த கோட்டை. இந்த கோட்டை வந்து இந்த பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எங்கேயுமே கிடையாது. இது வந்து எந்த மாவட்டம் என்று கேட்டால் இது நாகப்பட்டினம் மாவட்டம். இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி என்கின்ற ஒரு ஊர் இது. அந்த ஊரில் தான் அமைந்துள்ள ஒரு கோட்டை இது. இதை நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே போகிறதுக்கெல்லாம் உள்ளே அனுமதிக்கிறாங்களா என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் கொஞ்ச நேரத்தில். இப்போ இனிஷியலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகழ் வைப்பகம் அப்படின்னா என்ன அப்படின்னா சில பேருக்கு தெரியாது. மியூசியம் அப்படின்னா ஈஸியாக தெரியும் எல்லாருக்கும். எஸ், மியூசியம். இந்த மியூசியம் இங்கே உள்ளே தான் இருக்கின்றதாம். உள்ளே என்னென்ன வைத்திருக்கின்றார்கள் என்று கேட்டோம். ஏதோ அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மிகப்பெரிய வால், ஸ்வாட் அப்படிம்பாங்க இல்லையா, அது அது மாதிரி இந்த திமிங்கலத்தினுடைய எலும்பு, அதுபோல் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சில பொருட்கள், இதெல்லாம் இந்த அகழ் வைப்பகத்தில் உள்ளதாம். உள்ளே சென்று பார்க்க போகின்றோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மியூசியத்தினுடைய உள்ளே வந்திருக்கின்றோம். அகழ் வைப்பகத்தினுடைய உள்ளே நாம் நிற்கின்றோம். அப்பொழுது அதான் பப்ளிக்கெல்லாம் இங்கே வந்து அலௌடு தான், பர்மிட்டட். ஏன்னா இதை மாதிரி ஒரு காண கிடைக்காத காட்சிகள் எல்லாம் மக்கள் கண்டு பயன்பெற வேண்டும் என்பதற்காகவே இது ரொம்ப ஒரு ரெஸ்ட்ரிக்ட்லாம் பண்ணல அவங்க. கண்ணாடி பேழைகளில் நிறைய பொருட்கள்லாம் வைத்திருக்கிறாங்க. இது என்னென்ன பொருட்கள்லாம் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு லாங் ஷாட்டில் பார்த்தா உங்களுக்கு தெரியாது. நம்ம க்ளோஸில் முக்கியமான சில பொருட்கள், பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மிக அதா அதாவது ரொம்பெல்லாம் நம்ம இப்பெல்லாம் நம்ம பார்க்க முடியாத சில பொருட்களை எல்லாம் பார்க்க போகிறோம் நம்ம. அதுக்கு முன்னாடி இந்த பாருங்கள், யார் யார் எந்தெந்த ராஜாக்கள் எல்லாம் அந்த டேனிஷ் டென்மார்க்கை ஆண்ட மன்னர்கள் எல்லாம் இங்கே படம் பிடித்து வைத்திருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் என்ன பெயர் என்றெல்லாம் குறிப்பிடவில்லை. இவர்களெல்லாம் இங்கே இருந்தார்களாம்.
இதுதான் டேனிஷுடைய ஆட்சி பகுதி அப்படிங்கிறாங்க. டேனிஷுடைய டெரிட்டரி வந்து ஒரு சின்ன மேப்பாக வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்துல மேப்பை வச்சுருக்கிறாங்க. அதில் இப்போ நம்ம இங்கே பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா அரிய வகை சங்குகள் அப்படிங்கிறாங்க. இந்த சங்குகள் எல்லாம் இப்பொழுது கிடைப்பதில்லை. இந்த சங்குகளுடைய வயது வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டு இங்கு வைக்கப்பட்ட ஒரு சங்குகள் அப்படிங்கிறாங்க. அவ்வளவு எளிதில் நாமெல்லாம் பார்க்க முடியாதுங்க அதெல்லாம். இதெல்லாம் போர்க்கருவிகள், வெப்பன்ஸ். பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள கத்திகள் இதெல்லாம். இதெல்லாம் சாதாரணமாக நம்ம பார்க்க முடியாது. இப்போ இதனுடைய கத்திகளினுடைய வயது வந்து இப்போ இருபதாம் நூற்றாண்டு, இருபத்தொன்னாம் நூற்றாண்டு, சரி, கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது வருடத்திற்கு வருடங்களுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் இவையெல்லாம். இது ஒரு சீன ஜாடி அப்படிங்கிறாங்க. இதனுடைய வயது வந்து ஐநூறு வருஷங்கிறாங்க. அதாவது இந்த பேழையில் வைப்பதற்கு முன்பே ஒரு நூறு வருஷத்துக்கு முன்பு இது பயன்படுத்தப்பட்டது. அதை தான் நாங்கள் இங்கு வைத்திருக்கின்றோம் என்று சொல்கின்றார்கள். அதுபோல் பீங்கான் பொருட்கள், ஏன்னா சைன சீன மக்கள் எல்லாம் வந்து பீங்கான் பொருட்களை அதிகம் பயன்படுத்தியது அவர்கள்தான். அதாவது இங்கு வாணிப ஒரு தொடர்பு இடம் இல்லையா, அதனால் இந்த கிழக்காசிய நாடுகளிலிருந்து வந்து அந்த பயணிகள் கொடுத்த இந்த பொருட்கள் அப்படிங்கிறாங்க இதெல்லாம். இது கொஞ்சம் ஒரு நீண்ட ஸ்வாட்ஸ், அதாவது வால் அப்படிம்பாங்க. இது சாதாரணமாக பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியுது, இதை நீங்கள் கையில் தூக்க முடியாது, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுவும் பதினேழு பதினெட்டு, அதாவது செவன்டீன்த் அண்ட் எயிட்டீன்த் செஞ்சுரி அப்படின்னு போட்டிருக்குது. அதாவது அந்த காலகட்டங்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு போர்க்கருவிகள் அப்படிங்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்குமா அதெல்லாம். இப்போது நீங்கள் பார்க்குற இந்த பொருள் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட கப்பல்களில் உள்ள ஒரு கருவி அப்படிங்கிறாங்க. அது ஏதோ ஒரு கேவியில் மாதிரி இருக்குது, அது இது ஒரு ஃப்ளான்ச் மாதிரி இருக்குது. அது இது ஒரு மிக முக்கியமான ஒரு ஆயுதம்ங்க. அது இது வந்து பாருங்கள் என்ன எழுதியிருக்குன்னா கை கோடாரிகள் அப்படிங்கிறாங்க. அதாவது கோடரிகள் எல்லாம் இந்த கோடாலி அப்படிம்போம் நம்ம அதில். அந்த கோடரிகள் கண்டுபிடிப்பதற்கு முன்பு அந்த கற்களால் தான் அவங்க வந்து அந்த செதுக்க முடியாத பொருட்களை எல்லாம் செதுக்குனது வந்து எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கற்களை கொண்டு தான். இந்த கல் வந்து சிதறாதான், இது கீழே போட்டால் கூட உடையாதாம் இந்த கற்கள். இந்த கல்லை வச்சு நீங்கள் எதையுமே நீங்கள் சீவி தள்ளிடலாம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகவும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டோன்ஸ். அதைத்தான் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கைக்கூடரிகள் அப்படிங்கிறாங்க. அதை மிக முக்கியமான ஒரு பொருள் நம்ம பார்த்து கொண்டிருப்பது. நம்ம திமிங்கலத்தை பார்த்ததில்லை இல்லையா, வேல் அப்படிம்பாங்க அதை. அந்த திமிங்கலத்தினுடைய முள் அது ஒரு சிறப்பு. இது இந்த காலத்தினுடைய திமிங்கலம் அல்ல. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி எழுநூறில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு திமிங்கலத்தினுடைய முள் அப்படிங்கிறாங்க. அதை அந்த திமிங்கலத்தினுடைய எஞ்சிய பகுதிகள் இங்கே தனியே வைக்கப்பட்டுள்ளது, நீங்கள் அதையும் காணலாம் அப்படிங்கிறாங்க. இது என்னமோ ஒரு பெரிய ஒரு, இப்போ பாருங்களேன், இது என்னமோ ஒரு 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 கோடரி மாதிரி தெரியுது. அது இது வந்து ஒரு இயற்கையான ஒரு உயிரினத்தினுடைய முள் அப்படிங்கிறதான் சிறப்பு செய்தி. தமிழ்நாட்டில் ரோமானியர் தொல்பொருட்கள் வந்து கிடைத்த இடங்கள் எந்தெந்த இடத்துலலாம் கிடைச்சிது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தகவலுங்க. அது இந்த ஆர்த்தாலஜி அப்படிங்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஆர்கியாலஜிஸ்ட், அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இது வந்து தமிழ்நாட்டில் எங்கெங்கன்னா தொண்டை நாடு அப்படிங்கிறது இது. இது சோழ நாடு, இது கொங்கு நாடு, இது பாண்டிய நாடு. இந்த பாண்டிய நாடுங்கிறது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை, திருவனந்தபுரம், கேரளா அதெல்லாம் ஒட்டிய பகுதிகள்லாம் பாண்டிய நாடு. இந்த கொங்கு நாடு அப்படிங்கிறது இப்பொழுதுள்ள கோயம்புத்தூர் அப்படிங்கிற இடம்லாம் உள்ளது அந்த கொங்கு நாடு அப்படிங்கிறது. அதில் கூட எழுதியிருக்கு பாருங்க, இந்த கோயம்புத்தூர்னு எழுதியிருக்குது. அதுமாரி சோழ நாடு அப்படிங்கிறது தான் தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி அந்த மாதிரியான பகுதிகள். அந்த திருச்சிக்கும் திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூருக்கும் வடக்கே உள்ள பகுதிகள் தான் தொண்டை நாடு என்பது. அதில் கூட அந்த காஞ்சிபுரம்லாம் வந்துடுது பாருங்கள், மரக்காணம், சற்றேறக்குறைய சென்னை வந்து அந்த இடத்துல வருது. அடுத்து ஆந்திரா வந்துடுது. இப்போ என்ன ஒரு செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொண்டை நாடு, சோழ நாடு, அது மாதிரி இந்த கொங்கு நாடு, அது மாதிரி இந்த பாண்டிய நாடு, இந்த இடங்களில் தான் தமிழ்நாட்டில் ரோமானியர் தொல் பொருட்கள் கிடைத்த இடங்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. இங்கே வந்து ஒரு மேப்பாக வச்சிருக்கிறாங்க. இந்த சிற்பத்தினுடைய வயது என்ன தெரியுமா உங்களுக்கு? முந்நூற்றி ஐம்பது வருடங்கள் அப்படிங்கிறாங்க. அது ஆயிரத்தி அதாவது எழுநூறுகளில் கண்டுபிடிக்கப்பட்டு இங்கு வைக்கப்பட்ட ஒரு சிற்பம் அப்படிங்கிறாங்க. அது நம்ம மியூசியத்தை விட்டு வெளியில் வர்றோம். பாருங்க, அழகான கடற்கரை, கிழக்கு கடற்கரை, பிரம்மாண்டமான கடற்கரை. எங்கு உள்ள மக்கள் என்று அல்ல, வெளியூரில் இருந்தெல்லாம் மக்கள் வந்து இங்கு தங்களுடைய பொழுதை கழிக்கின்றார்கள். அதாவது அவங்களுடைய லக்ஸுரி டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த இடம். பார்ப்பதற்கு அழகாக உள்ளது இந்த கடற்கரை. மியூசியம் தான் பார்த்தாச்சே, வேற என்ன இருக்க போகுது இங்கே அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நிறைய கிடங்குகள் உள்ளன, ரகசிய அறைகள் எல்லாம் உள்ளன. இப்படியே நான் எனக்கு பார்க்குறோம் இல்லையா, அதுலேருந்து போயிட்டு அப்படி ரைட்டில் கட்டடிச்சோம்னா அந்த கிடங்குகள்லாம் பார்க்கலாம். நம்ம அங்கே போய் பார்ப்போம். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோவை பாருங்கள். கொஞ்சம் பராமரிப்பு பணிகள் எல்லாம் இந்த டேனிஷ் ஃபோர்ட்டில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு செய்தி.
இந்த மராமத்து பணிகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது முதலில் அவர்கள் எடுத்த முடிவு அப்படியே இந்த சுவரையெல்லாம் தட்டிவிட்டு புதிதாக ஒரு சுவர் எடுப்பலாமா என்று எத்தனித்தார்களாம். பிறகுதான் யோசனை செய்திருக்கின்றார்கள், இம்மாதிரியான சுவரை நாம் இந்த காலத்தில் நாம் எழுப்ப முடியாது, எழுப்ப முடியாது என்றால் இந்த அளவுக்கு ஒரு ஒரு பலம் வாய்ந்ததாக நாம் செய்ய முடியாது என்பதால் மேற்பூச்சு வேலைகளை மட்டும் செய்வதாக கூறுகிறார்கள் இங்குள்ள ஆசாமிகள். இந்த டேனிஷ் கோட்டையானது இரண்டு நிலைகளை கொண்டது அப்படின்னு நம்ம முன்னாடி சொன்னோம் வீடியோ துவக்கத்திலேயே. ரெண்டு ஃப்ளோர் அப்படின்னு சொல்லலையா? இப்போ மேல் ஃப்ளோர் தான் பார்த்துருக்குறோம் நம்ம. இந்த மியூசியம்லாம் மேல் ஃப்ளோர், மேல்னா அதாவது மேலே, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அது. அடுத்தது இப்போ நம்ம கீழே போக போகிறோம். அங்கே தான் கிடங்குகள், அறைகள், ரகசிய அறைகள். என்னென்ன அறைகள் எல்லாம் இருந்தன, அவைகள் எப்படி பயன்படுத்தப்பட்டன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நேயர்களே, just stay tuned with me. ஏன்னா நம்ம அந்த முதல் நிலையில் தான் நிற்கின்றோம். ஏன்னா இப்போ இங்கேருந்து வரும்பொழுது அந்த கீழே உள்ள ஃப்ளோர் இருக்கு இல்லையா, அந்த மேலே இருந்து பார்க்கும் பொழுது அந்த கீழே உள்ள ஃப்ளோர், அந்த ரகசிய அறைகள் எல்லாம் தூரத்திலிருந்து எப்படி இருக்கின்றன என்பதை தான் நாம் பார்க்கின்றோம். அதெல்லாம் இதெல்லாம் உள்ளே உள்ளது. அது ஒரு தோட்டம் போல் இருக்கின்றது. அதற்கு உள்ளே நிறைய அறைகள் எல்லாம் உள்ளன. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்னோட, கொஞ்சம் போய் பார்ப்போம். ஒரு வித்துன்னு ஒரு ஒரு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் பார்க்க போகின்றோம். அந்த ரகசிய அறைகள், கிடங்குகள், அங்கே நடந்த கசமுசாக்கள் என்னமோ சொன்னையா, அதெல்லாம் நம்ம போயிட்டு உள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த வெளிப்புற தோற்றத்திலிருந்து இந்த தரங்கம்பாடியை நாம் படம் பிடிக்கின்றோம். இயற்கையை ரசிப்பவர்களுக்கு இது ஒரு அரிய காட்சி என்பதனால் இது ஒரு வியூகம். நம்ம இங்கேருந்து எடுக்கிற படம் அது. இதுதான் தரங்கம்பாடியினுடைய அழகிய தோற்றம். இது ரொம்ப ஒரு சிவிலைஸ்டு பிளேஸாக இருந்திருக்கின்றது. மிக நாகரிகமான பகுதியாக இந்த இடம் இருந்திருக்கின்றது என்பதற்கு சான்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாலைகள் எல்லாம் நேர்த்தியாக உள்ளன, ஒரே நேர்கோட்டில் உள்ளன. அந்த கடற்கரையை சென்று அடையும் வண்ணம் அந்த சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம்தான் அந்த அறைகள். இன்னும் சிறிது நேரத்தில் நாம் அந்த இடத்திற்கு செல்ல போகின்றோம். தெரியுது இல்லையா? அதெல்லாம் சின்ன சின்ன அறைகள், குட்டி குட்டி அறைகளாக இருக்கும். அந்த ஒவ்வொரு அறையாக சென்று நாம் உள்ளே பார்ப்போம். உள்ளே செல்ல அனுமதி இருக்கின்றதா என்று கேட்டோம். நிச்சயமாக அனுமதி உண்டு, நீங்கள் உள்ளே சென்று பார்க்கலாம் என்று சொன்னார்கள். அதனால தான் சற்று தாமதம். கொஞ்சம் stay tuned with me, we are going to visit those places. அந்த ரகசிய அறைகள், கிடங்குகளை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் ஒரு முக்கியமான இடத்தை பார்த்துட்டு போகணுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே உள்ள ஊர் மக்களும் சொல்கிறாங்க, இங்கே ஒர்க் பண்ணுற அந்த சிப்பந்திகளும் சொல்கின்றார்கள். இது ஒரு ஏதோ குன்று மாதிரி இருக்குல்ல, ஒரு கேபின் மாதிரி இருக்குது. இந்த கேபின் எதற்கு அப்படின்னு கேட்டோம். இதுதான் என்னவென்றால், இங்கு அந்த கப்பல், அந்த கடலில் இருந்து வரும் கப்பல்கள் எந்த தூரத்தில் வருகின்றன, அப்படிங்கிறது அங்கே உள்ள லைட்லேயே இங்கேருந்து கண்டுபிடிச்சிருவாங்களா. இங்கே இது வந்து அந்த அந்த மாலுமி மாதிரி இருக்கிற ஒரு ஆள் தங்கிய இடம் அப்படிங்கிறாங்க. இது இது ஒரு சின்ன அறை மாதிரி இருக்கிறது. கப்பல் வருகிறதா இல்லையா என்று இந்த இடத்திலிருந்து தான் பார்ப்பார்களாம். எஸ், நம்ம கீழே வந்துட்டோம். நம்ம கிடங்கு அறைகள், ரகசிய அறைகள் அப்படின்லாம் சொல்கிறீங்களே, அதெல்லாம் எங்கெங்கே இருக்குது, அதெல்லாம் முதல்ல காமிங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இப்போ கீழ் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இப்போ அதை நம்ம பாய் அந்த ஒரு ஒரு அறையாக சென்று பார்ப்போம். எதிரி நாடுகளிலிருந்து பிடிக்கப்பட்ட கைதிகளை எல்லாம் இங்கே தான் அடைத்து வைப்பார்களாம் அந்த காலத்தில். அப்படி ஒரு இடத்த நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம அதை உள்ளே போகிறோம். இப்போ ஏதோ ஒரு ரினோவேஷன் ஏதோ ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்குது. இங்கே எக்கோ கூட தெரியுது இல்லையா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு நானூறு நானூறு வருஷத்துக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு இடம் இது. கைதிகளை அடைத்து வைத்திருப்பார்களாம். எஞ்சிய சமயங்களில், கைதிகள் இல்லாத சமயங்களில் போர் வீரர்கள் நிறைய போர் வீரர்கள் வந்துவிட்டால் இங்கு தான் தங்க வைப்பார்களாம். அவர்களுக்கு உணவு, தண்ணீர், குடிநீர் எல்லாமே இங்கேயே அவங்களுக்கு அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்களாம். எல்லாரும் இந்த இடத்தில் தான் தங்கிய இடம், வீரர்கள் தங்கிய இடம். கைதிகள் இல்லாத சமயங்களில், கைதிகள் இருந்தால் கைதிகளை அடைத்தவர்க்கு வைக்கும் இடம். இந்த கைதிகள் விசாரிக்கப்பட்டு அவங்க டானிஷுக்கு அனுப்புவாங்களாம். அந்த கோர்ட் என்ன சொல்லுதோ அதுக்கு தக்கவாறு தான் அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த கோட்டையினுடைய கீழ்நிலை, கீழே உள்ள ஃப்ளோர் இது. நம்ம முதல்ல பார்த்தது அந்த வீரர்கள் கைதிகள் இல்லாத சமயங்களில் கைதிகள் அடைக்க வைக்கப்பட்ட ஒரு அறை அல்லது கிடங்குகள், பொருட்கள்லாம் கூட அங்கே வைப்பாங்களாம். இங்கே பாருங்க, வரிசையாக ரூம்ஸ், இதெல்லாம் அறைகள் அப்படின்னு போட்டிருக்குது. இப்போ பீர் மற்றும் ஒயின் அறை அப்படின்னு இருக்குது. அது சமையல் பொருட்கள் அறை இரண்டாவது, அது சமையல் அறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொன்று பேர் போட்டிருக்கு. அது கிட்ட போய் நம்ம பார்ப்போம். நம்ம சாட்சாத் இதுதான் சமையல் அறை, கிச்சன். ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க அந்த இடத்தெல்லாம். தான் க்ரோசரி ஐட்டம்ஸ், அந்த சமையல் பொருட்களை எல்லாம் வச்சிருக்காங்க. ஸ்டோர் ரூம் இது. கோழிகள் வளர்க்கும் அறை அப்படின்னு எழுதியிருக்கு, பால்ட்ரி ரூம் அப்படின்னு. இதில் வந்து அந்த சமையல் பொருட்களுக்கு தேவையான அந்த மீட்லாம் இருக்கு இல்லையா, ஒருவேளை கோழிகள்லாம் இங்கே தான் வளர்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து வீரர்கள் தங்கும் அறை, சோல்ஜர்ஸ் ரூம் அப்படிங்கிறாங்க. அது இங்கே தான் சோல்ஜர்ஸ்லாம் தங்கியிருக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு சும்மா ஒரு இருபதுக்கு இருபது இருக்கும், அவ்வளோதான்.
வாட்டர் சப்ளை வேணும் இல்லையா? தண்ணி எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியிலிருந்து தண்ணீர் வந்திருக்கின்றது. இந்த வாட்டர் கேட்னே போட்டிருக்குது, தண்ணீர் கொண்டு வரும் அறை. நம்ம அதை உள்ளே போக முடியல, ஏன்னா இது வந்து இந்த சணல்லாம் போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க. அது அது நாகரிகம் இல்லை உள்ளே செல்வது. இங்கே வெளியிலிருந்தே படம் பிடிப்போம். இதுதான் நீர் கொண்டு வரும் அறை அப்படின்னு எழுதியிருக்கிறது. அதாவது இது வழியே தான் உங்களுக்கு வந்து இவங்களுக்கு குடிநீர் வரும். குடிநீர் மற்றும் மற்ற நீர் சம்பந்தமான, அதாவது அந்த குடிநீர் வரும் வழி இதுதான் என்கின்றார்கள். ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பார்க்குறாங்க. இந்த வெடி மருந்து அறைங்க, இந்த ரூம் ஃபார் கன் பவுடர். அப்பொழுதுலாம் வந்து டாங்கி, அப்படி டாங்கிம்பாங்க இல்லையா? அந்த டாங்கினா அந்த ஒரு மாதிரியாக மருந்து வச்சு அதை அடிப்பாங்க. அதுக்கான வெடி மருந்துகள்லாம் இந்த இடத்துல தான் வச்சுருப்பாங்களாம். அதனால தான் வெடி மருந்து அறை அப்படிங்கிறாங்க இதை. இந்த இடத்தில் நாம் படம் பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது மழை வந்துவிட்டது. சரியான மழை பெய்து கொண்டிருக்கிறது நாம் படம் பிடித்துக் கொண்டிருந்த பொழுது. நன்றி நேயர்களே. நாம் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பகுதியை பார்த்திருக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய மிக முக்கிய நினைவு சின்னம் இது. இந்த நினைவு சின்னத்தினுடைய பேர் வந்து டேனிஷ் ஃபோர்ட் அப்படிங்கிறத உள்ள போயெல்லாம் போய் பார்த்தோம் நம்ம. இப்போ உங்களுடைய மேலான தகவல்களை உங்களுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் குறிப்பிடுங்கள். நன்றி. மற்றொரு இடத்தில் நாம் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.